ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆசான் அரங்கமகா ஞானியரின் அருளாசி நூலிலிருந்து குரோதி ஆண்டு ஆணை திங்கள் பௌர்ணமி நன்னாளாம். இந்த நன்னாளுக்கு உண்டான ஓங்கார குடிலின் விழா மற்றும் அன்பர்களுக்கான அரங்கமகானின் அருளாசி அறிவுரை ஆசி விளக்கம். ஆறுமுக அரங்கமகா தேசிகர் அவர்களின் ஆசி அறிவுரை நூல் 21/6/2024. ஏழாம் படை வீடு கொண்டு இந்த கலியுகத்தில் இனிதே ஆறுமுக பெருமான் தானும் காலமதில் உலகோருக்கு ஞானம் புரிய கலியுகத்தில் அரங்கன் என்னை அவதாரமாக்கி ஆக்கிய இந்த கலியுகத்தில் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஆற்றல் பட ஞான சபையாக நிறுவி அற்புதமாய் பிரணவ குடில் தன்னில் அறமும் தர்மமும் ஜீவ தயவும் அளவிலா மகா சக்தியாக்கி இதனை வரமாக வரமாக அரங்கன் என் வழி வழிகாட்டலாக என் தொண்டர் பெருமக்களுக்கு பெருமைப்பட ஆறுமுகனார் வழி நடத்த பிரணவ குடிலாசான் அரங்கன் யானுமே அவதாரத்தின் பூர்த்தியாக ஆற்றல் பட ஜீவ ஒளி கலந்து அருளாசியாக என் தொண்டர் பெருமக்களுக்கு அருளுவேன் குரோதி ஆண்டு. ஆணி திங்கள் முழுமதி இந்த நன்னாளில் நாளதெனில் என் சீடர் பெருமக்கள் நன்மை பட முதல் நாளில் நடத்திய நாட்டிடுவேன் ஓங்கார குடிலின் விழா சிறப்பாக அரங்கேறியது. ஐயமர அரங்கன் இந்த விழா கண்டு மகிழ்ந்தேன். ஆற்றல் பட என் அன்பர்களுக்கும் இனிதே இதில் பங்காற்றி தொண்டாற்றி பழுதின்றி பொருளுதவி செய்து விழாவில் கலந்து கொண்டு வந்த நல் அன்பர் பெருமக்கள் அனைவருக்கும் அரங்கன் யான் சூட்சமமாய் ஆசி தந்தேன். உணவுமாக சூட்சம சக்தியாக ஒளியாக ஆற்றலாக உட்கலந்து இந்தவித நன்னாளில் அரங்கன் யான் வரம் மீந்தேன். வந்து கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் அவ்வாறே இதுகாலம் இந்த நன்னாளில் ஆற்றல் பட நடந்த பூஜைக்கும் அரங்கன் ஒளியாக நின்று காட்சியும் ஆசியும் பரிபூரணமாய் தந்து நின்றேன். நின்றபடி என் தொண்டர்களின் நிர்வாகம் சிறப்பு, நின்றபடி என் தொண்டர்களின் தருமமும் சிறப்பு. நன்றாக அரங்கன் யானே உள்ளிருந்து நன்மை புரிவேன், ஞானமும் தருவேன். நன்மை பட இன்னும் நிர்வாகத்தில் உயர் மக்களை நாட்டிடுவேன். பொருளாதார வகை உதவி கூட்டி நாளும் நாளும் அரங்கன் யான் துவக்கிய தருமம் வளரவும் இன்னும் பெருகவும் வகை செய்து வையகத்தில் ஓங்கார குடிலின் தரும பலத்தை உலகே அறிய அருள் செய்வேன்.
அருளவே இந்தவித நன்னாளில் அன்பர்களுக்கு மனபலம் பெருக ஆற்றல் பட அவர்களுக்கு உண்டான தைரியமும் திடமும் பயண பாதுகாப்பும் தெளிவும் பழுதின்றி ஞான பலமும் அடைய அரங்கன் இன்று காலை பூஜையில் சர்வ வரமாய் அன்பர்களுக்கு சூட்சம சக்தி ஈந்து ஆசி தந்தேன். தக்கபடி ஒளியேற்றி தக்கபடி தவராசான் என்ன எண்ணும் மக்களுக்கு சிந்தை கலந்து சிவராஜ யோகியாய் யான் சூட்சமம் பல விளக்கி ஞானமோடு அவர்களுக்கு தான தர்ம பலத்தையும் வாழும் காலம் தேக மனோபலம் கூட்டியும் திடமோடு அவர்கள் விரும்புகின்ற வண்ணம் வருங்காலம் ஞான வழி வாசிவசம் யோகம் சர்வமும் வரமாக்கி தந்து அரங்கன் துணை புரிவேன். துணை புரிய ஓங்கார குடிலின் தொடர்பு கொண்டு தொடர்ந்து உலகோர் தர்மமும் தயவும் பெருக்கி வர அன்பர்கள் அனைவருக்கும் அரங்கன் என் ஆசியாலே அழியாமை என்கின்ற மகா சக்தி ஆற்றலாக கிட்டவும் அன்னவர்கள் அருள் பொருள் வளத்தோடு வந்த நோக்கம் பூர்த்தி கொள்ளவும் அரங்கன் என் துணைபலம் பரிபூரணமாய் உண்டாகும். ஆகவே தொடர்ந்து முழுமதி காலந்தோறும் அன்பர் பெருமக்கள் ஓங்கார குடிலில் தொடர்ந்து நடக்கும் விழாவில் உலக மக்கள் வந்து கலந்து அவர்கள் சக்திக்கு தக்கவாறு பொருளுதவி செய்து தர்மத்தின் பலத்தை பெருக்க தவராசன் யான் வந்து கலந்து கொள்ளும் அன்பர்களுக்கு தக்க வழிகாட்டலும் தானவர்கள் செய்து கொண்டு வருகின்ற தேட்டு வகை சார்பு லாபமும் யோகமும் பொது வளமும் கூட்டி புண்ணியவான்கள் என்பதோடு சீமான்கள் என்னும் பெருநிலை அடையவும் அருள் புரிவேன். அருளவே இவ்வாறு அரங்கன் என் நாம ஜபமும் கூடி அகிலத்தில் எங்கு தர்மங்கள் செய்யப்படுகின்றதோ அங்கெல்லாம் அரங்கன் இறங்கி ஆற்றல் பட அற்புதம் நடத்துவேன். அன்னதனால் முழுமதி பூஜை உலகோருக்கு சித்தர்கள் நேரிடை இறங்கி அருளும் சக்தி மிகு பூஜையாகும். பிரணவ குடிலில் நடக்கும் பூஜை முருகப்பெருமான் அன்னவரே முன்னின்று நடத்துகின்ற மகா பூஜையாகும். இந்த பூஜையில் கலந்து கொள்ள புண்ணிய பலம் வேண்டும். அவ்வாறு வருபவர்கள் அனைவருக்கும் அரங்கன் யான் புண்ணிய பலத்தோடு இனி பிறவாத பெரும்பேற்றுக்கு உண்டான மகாபலம் தந்து அருள் புரிவேன்.
அருளவே இவை பூஜை நன்னாளில் அன்பர்கள் தொடர்ந்து கலந்து கொண்டு ஆற்றல் பட சைவ நெறி முறைப்பட சித்தர்கள் நாம ஜபம் கூடி சித்திக்கு உண்டான தருமத்தை கையில் எடுத்து செயல்பட யாவருமே சித்தர் பெரும் சக்தி நிலை கூடி உலகோர் பிறவாத பெரும்பேறு காணும் பாக்கியமும் யோகமும் அடையக்கூடும். ஆகவே அரங்கன் யான் என் நண்பர்களுக்கு இன்று அகமகிழ்ந்து அருளாசியாக இந்த முழுமதி நன்னாளில் வரமீந்தேன். அரங்கன் யான் அருளாசி ஆசி விளக்கம் முற்றும் முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.